என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி மூன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். நதியா வீட்டை எட்டும் போது அவளது அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, நர்மதா அனைவரும் ஹாலில் அமர்ந்து சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நதியாவை கண்டதும் பாட்டியின் முகம் சுருங்கி போனது. தொப்பென நனைந்தபடி உடலோடு ஒட்டிய சுடிதாரை துப்பட்டாவால் போர்த்தி மறைத்த நதியாவை கண்ட அப்பா, அம்மா, தாத்தா, நர்மதா நால்வரும் பதறி போயினர். நதியா என்னமாச்சு? எழுந்து ஓடி வந்த அம்மா அவளை கட்டிக்கொள்ள, ஆண்டி, நதியா அலையில சிக்கிட்டா, எப்படியோ அவளை ஒருத்தர் காப்பாத்திட்டாரு. அவளை அழைத்து வந்த இரு பெண்களில் ஒருவள் வாசலில் நின்றபடி உரக்க கூற, அலையில சிக்கிட்டாளா? என்னம்மா இது? உன்னை யாரு கடற்கரைக்கு போக சொன்னது? அம்மா கோபமும் பாசமும் கலந்த குரலில் கேட்க, வேற என்ன பண்ண சொல்றீங்க? அக்காவை பொண்ணு பார்க்க வராங்கன்னு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். நான் போய் அவங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்களா? அவங்க கிட்ட நான் என்ன சொல்றது? அதையே தாம்மா நானும் கேக்குறேன். நர்மதாவை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு உனக்கு தெரியும். அப்படி இருந்தும் நீ ஏன் வீட்டுல இருந்து வெளியே போன? உன்னை யாரு அதிக பிரசங்கித்தனமா வெளியே போக சொன்னது? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தவங்களுக்கு சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, அவங்க இவங்க, பாட்டி, தாத்தான்னு எல்லாரையும் அறிமுகப்படுத்திட்டு உன்னை அறிமுகப்படுத்தாம இருந்ததும் உங்க ரெண்டாவது பொண்ணு எங்கன்னு அவங்க கேட்டாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாம நான் விழிச்சேன். நல்ல வேளை பாட்டி தான் உனக்கு ஒரு எக்ஸாம் திருநெல்வேலி போயிருக்க, நைட்டு தான் வருவேன்னு சொல்லி சமாளிச்சாங்க. கோபமாக பாட்டியை பார்த்த நதியா, என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னதே இந்த பாட்டி தானே, அதனாலதான் எப்படி சமாளிக்கிறதுன்னு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்க போல. பாட்டி உன்னை வெளியே போக சொன்னாங்களா? ஏன்? அப்பா புரியாமல் கேட்க, அத பாட்டி கிட்டயே கேளுங்கப்பா. தன் அம்மாவை பார்த்த அப்பா, ஏம்மா நதியாவை வெளியே போக சொன்னீங்க? நான் எங்கடா உன் பொண்ண வெளியே போக சொன்னேன்? அவதான் என்கிட்ட எந்த மரியாதையும் இல்லாம திமிரா பேசிட்டு வெளியே போனா. இப்ப பழிய தூக்கி ஏன் மேல போடுறாளா? வேணும்னா அவகிட்டயே கேளு. அப்பா நதியாவை பார்த்தார். அப்படியெல்லாம் இல்லப்பா, இத்தனை நாள் பாட்டி செய்யற ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களுக்கு தெரியாம நானும் அம்மாவும் ஏன் தாத்தாவும் அக்காவும் கூட உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டு இருந்தோம். இனி அதுக்கு அவசியமே இல்ல என்று கூறியவள் நடந்ததை கூற அப்பாவுக்கு கோபம் தலைக்கேறியது. அம்மா, என் பொண்ணு மேல உங்களுக்கு என்னம்மா இவ்வளவு வெறுப்பு? அவ யார மாதிரி இருந்தாலும் அவ ஏன் பொண்ணு, ஏன் ரத்தம். இத்தனை வருஷம் என் பொண்ணோட மனச நோகடிச்சதும் இல்லாம அவளை பத்தி தப்பு தப்பா என்கிட்டயே சொல்லி என் மனசையும் கலைக்க பாத்தீங்கல்ல, அவ மேல ஒரு வெறுப்பை என் மனசுலயும் ஏற்படுத்தணும்னு நீங்க குறியா இருந்தீங்க. சில சமயங்கள்ல எனக்கு அந்த சந்தேகம் வந்ததுண்டு. ஆனா ஏன் அம்மா ஏன் பொண்ணு மேல ஏன் வீண் பழி சுமத்தணும்னு நானும் நினைச்சிட்டேன். ஆனா நீங்க இவ்வளவு மோசமா இருக்கீங்க. இந்த மாதிரி அம்மாக்கள் கூட இந்த உலகத்துல இருப்பாங்களா? நம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க பாருங்கம்மா, என்னுடைய ரெண்டு பொண்ணுங்களையும் ஒரே மாதிரி உங்களால பார்க்க முடியாட்டி தயவு செஞ்சு நீங்க நதியா மனசு நோக்குற மாதிரி பேசாதீங்க. வாயை மூடிட்டு ஒரு ஓரமா இருங்க. முடியலையா நதியா வீட்டுல இருக்கிற நேரங்கள்ல உங்க ரூமுக்குள்ளேயே இருங்க. அதுவும் முடியலையா உங்களுக்கு நான் மட்டும் பையன் இல்லையே, இன்னும் ரெண்டு பையனுங்களும் ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க கூட போய் தங்கிக்கங்க. இந்த குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்காதீங்க. இந்த ஊர் உலகம் வயசான அப்பா அம்மாவை பிள்ளைங்க வச்சு காப்பாத்தலன்னு ஆயிரம் குத்தம் சொல்லுவாங்க. இதுவே அந்த அப்பா அம்மா பிள்ளைங்க கிட்ட காட்டுற ஓர வஞ்சனைய பத்தி யாரும் பேசவே மாட்டாங்க. பெத்த பிள்ளைங்க கிட்ட அப்பா அம்மாவுக்கு என்ன ஓர வஞ்சனைன்னு ஒரு டயலாக் வேற பேசுவாங்க. ஆனா நடக்கிறது அதுக்கு எதிர்மறையா. சில பிள்ளைங்க கிட்ட மட்டும்தான் பாசத்தை பொழிவாங்க. இருக்கிற காசு சொத்து எல்லாத்தையும் வாரி வாரி அந்த பிள்ளைங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனா யார்கிட்ட ஓர வஞ்சனை காட்டுறாங்களோ அந்த மகனோட இல்ல மகளுடைய வீட்டுல உட்கார்ந்து அவங்க உயிரை வாங்குறது தான் இவங்க வழக்கம். இதையெல்லாம் கேட்க ஆள் இல்ல, சொன்னா சொல்லுறவன் குற்றவாளி. இது நாள் வரைக்கும் எப்படியோ அது போகட்டும். காலச்சக்கரத்துக்குள்ள இழந்த எதையுமே எந்த சந்தோஷத்தையுமே திருப்பி கொண்டு வர முடியாது. ஆனா இனி மேலும் அதே தவறு இந்த வீட்டுல நடக்காது. நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நான் சொன்ன மாதிரி உங்களால இந்த வீட்டுல இருக்க முடிஞ்சா இருங்க, இல்லையா உங்களுக்கு பிடிச்ச பிள்ளையோட வீட்டுல போய் உட்காருங்க. நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன்? என்னடா பேசிட்டு இருக்க? இந்த வயசான காலத்துல என்னையும் உங்க அப்பாவையும் பிரிச்சு பார்க்க ஆசைப்படுறியா? இது உனக்கே நியாயமாடா? அம்மா, நான் உங்களையும் அப்பாவையும் பிரிக்க ஆசைப்படல. ஆனா நீங்க தான் அதுக்கு வழி வைக்கிறீங்க. இப்ப கூட உங்களையும் அப்பாவையும் பிரிக்கணும்ன்ற எண்ணம் எனக்கு இல்ல. நீங்க இந்த வீட்டுல இருந்து போகும்போது அப்பாவும் உங்க கூட வர ஆசைப்பட்டா நீங்க கூடவே கூட்டிட்டு போங்க. நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். இல்ல நான் இங்கதான் இருப்பேன்னு அப்பா சொன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அவர் இங்க இருந்துட்டு போட்டும், நீங்க மட்டும் போலாம். என்னடா நீ பேசிட்டு இருக்க? வேற யார் வீட்டுக்கு போனாலும் என்னால உரிமையா எதையாவது செய்ய முடியுமா? அந்த வீட்டுல உரிமையா உட்கார்ந்து சாப்பிட முடியுமா? உன்னோட பொண்டாட்டி கிட்ட இருக்கிற உரிமை மாதிரி எனக்கு மத்த மருமகளுங்க கிட்ட உரிமை எடுத்துக்க முடியுமா? இவ எனக்கு சொந்த மருமக, உன்னை கட்டி காட்டி கூட இவ எனக்கு மருமக தான். எதுவா இருந்தாலும் என்ன அனுசரிச்சு போறா. அதனாலதானே தலையில ஏறி உட்கார்ந்து ஆட்டம் போடுறீங்க. கோபமாக கூறிய அப்பா அம்மாவை பார்த்தார். எங்க பாரு கலை, எங்க அம்மா தான் உனக்கு அத்தை தான். அதுக்காக இவங்க பண்ற அட்டூழியங்களை எல்லாம் நீ பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வாழ வேண்டிய அவசியம் இல்ல. நீ ஒண்ணு இவங்களுக்கு அடிமை இல்ல. என்னுடைய மனைவி, இந்த இல்லத்தோட அரசி. தப்ப யார் செஞ்சாலும் அதை தட்டி கேட்கிற உரிமையும் கடமையும் உனக்கு இருக்கு. அது தப்பே இல்ல. அடங்கி போக போக ஏறி மிதிப்பாங்க. அதனால நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை. உன்னை எனக்கு தெரியும். நீ நியாயமா தான் எல்லார்கிட்டையும் நடந்துப்ப, என் அப்பா அம்மா கிட்டையும். அதனால யார் தப்பு பண்ணாலும் நீ தயங்கவும் தேவையில்லை, பயப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. தட்டி கேட்கலாம் என்று கூறிய அப்பா நதியாவை தன் மார்போடு சேர்த்து கொண்டார். சாரிடா, நான் கூட சில சமயங்கள்ல உன்னை தப்பாவே நினைச்சிட்டேன், மன்னிச்சிடு. பரவாயில்லப்பா, ஏதோ தெரியாம தானே. அப்பா நதியா மீதும் நதியா அப்பா மீதும் பாசத்தை பொழிய ராமாயணத்தில் வரும் கூனியின் மனமாக மாறி நதியாவை பழி தீர்த்து கொள்ள விரும்பியது பாட்டியின் மனம். என்னையா வீட்டை விட்டு வெளியேத்த பார்த்த, உனக்கு இருக்குடி, உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ள அமைய போறான்னு பாருடி. உங்க அப்பா உன்னை எந்த இளவரசனுக்கு கட்டி வைக்கிறான்னு நானும் பாக்குறேன். நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு நல்ல ஒரு மாப்பிள்ள அமையவே மாட்டான், அமைய நான் விடவும் மாட்டேன் மனதில் கூறிக்கொண்டார் பாட்டி. சரிடா, நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க, இப்படியே இருந்த காய்ச்சல் வந்துட போது. அப்பா வாஞ்சையோடு கூற நதியா தன் அறைக்கு வந்தாள். சுடிதார் துப்பட்டாவை உருவி அங்கிருந்த இருக்கையில் போட்டவள் கண்ணாடி முன் வந்து நின்று தன் அழகை ரசித்தாள். தன் முகம் அழகாக தான் இருக்கிறதா? இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவளை முதன் முறை பிறைசூடன் என்று அல்லவா பார்க்கிறான். அவன் பார்க்கும்போது தான் அழகாக தான் இருந்தோமா? தன் அழகை கண்ணாடியில் முழுமையாக பார்த்து அவள் ரசிக்கும் போது அவள் கண்முன் பிறைசூடனின் முகம். அதைத் தொடர்ந்து அவளுக்கு முதலுதவி செய்ய தயாரான அந்த இளைஞனின் முகம் வந்து நின்ற அந்த நொடி அவள் உடல் நடுங்கியது. பாதி மயக்கத்தில் இருந்தவள் நடந்த அனைத்தையும் அறிந்திருந்தாள். அவன் முதலுதவிக்கு வரும்போது யாராவது இவனை தடுத்து நிறுத்துங்கள் என்று அவள் மனம் உரக்க கத்தியது. ஆனால் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. நல்ல வேளை பிறைசூடன் தடுத்துட்டாரு, இல்லைன்னா என்ன ஆகி இருக்கும். அவள் உடல் நடுங்கியது. மீண்டும் பிறைசூடன் அவள் மனத்திரையில் வந்து நின்றான். அழகன், பேரழகன். ஆணுக்கு என்று எழுதிய அனைத்து இலக்கணங்களுக்கும் அவன் உடல் மட்டும் பொருந்தும். குணம் அது எந்த பெண்ணை கண்டாலும் அவளை ரசிக்கும், அவளை வசியம் செய்யும். ரசிப்பது தவறில்லை. ஆனால் அவளை ஒரே நாளில் தன் காதல் வலையில் சிக்க வைத்துவிடும் அளவு மோசமானவன். ஒரு பெண்ணை அவன் வர்ணித்தால் அந்த பெண் அடுத்த நொடி அவன் காலடியில் வீழ்ந்து கிடப்பாள். அப்படி வர்ணிப்பான், அப்படி அழகை ரசிப்பான். ஒரு கலைஞன். ஆனால் என்ன செய்வது, மலருக்கு மலர் தாவும் வண்டு போன்றவன். அப்படியே ஆனாலும் எந்த பெண்ணோடும் அவன் தகாத உறவில் இருந்ததில்லை. அதை அனைத்து பெண்களும் ஒப்புக்கொண்டதுதான் அவளுக்கு அதிசயம். அந்த ஒரே ஒரு வார்த்தையை நம்பி அல்லவா அவள் ஏமாந்தாள்.
ஏமாற்றமா? அப்படி கூறிவிட முடியுமா என்ன? அவனை மனதார விரும்பி அவன் கட்டிய தாலியை மார்பில் சுமந்து அவனை ஆசையாய் மனப்பூர்வமாய் உடலில் சுமந்த அந்த நாள் அவள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். அந்த நாளை இன்றும் அவள் நேசிக்கிறாள். அவனையும் தான். அவனோடு வாழ இப்போதும் அவள் மனம் துடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதற்கு தடை அவள் மட்டுமே. இந்த விந்தைதான் விந்தையிலும் விந்தை. அவள் நினைத்திருந்தால் அவனோடு சேர்ந்திருக்க முடியும். இன்று அவன் மனைவியாக இருந்திருப்பாள். அவன் அவளை ஏமாற்றவில்லை. அவள்தானே ஏமாந்து நிற்கிறாள். தன் மனம் ஏன் அவனுக்கு அடிபணிய மறுக்கிறது? இது வீண் பிடிவாதமா, வீராப்பா, இல்லை இதுக்கு பேர்தான் ஈகோவா? எதுவா இருந்தாலும் அவர் இந்த விஷயத்துல ஜெயிக்கவே கூடாது. அப்படி நினைக்கும் போது அவன் இன்று அவளை காப்பாற்றிய அந்த நிகழ்வு அவள் கண் முன் வந்து நின்றது. ஆழியின் ஆழங்களில் மூழ்கி செல்லும் போது தான் இந்த ஆழியின் அடியில் சமாதியாக போகிறோம் என்று அவள் மனம் நினைத்த போது வயறு நிறைய உப்பு தண்ணீரை குடித்து இறுதி நம்பிக்கையும் அற்ற அந்த நொடி, விழிகள் மெல்ல மூடிய அந்த தருணம் அவள் கரத்தை பிடித்தது பிறைசூடன் கரம் என்று அவளுக்கு யாரும் சொல்ல தேவையில்லை. அவன் ஸ்பரிசத்தை எந்த தருணத்திலும் அவளால் துல்லியமாக அறிய முடியும். கரையை எட்டிய போது அவளை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு அவன் நடந்ததையும் அவன் கொடுத்த முதல் உதவியும் அனைத்தும் அவள் மனதில் தளம் கட்டி நிற்கிறது. அது அவளை ஏதோ செய்கிறது. அவனோடு சென்று சேர்ந்துவிட அவள் மனதை தூண்டுகிறது. அவன் தந்த ஆனந்தம், போதை, அதை மனம் விரும்புகிறது. அதற்காக உடல் இப்போதும் ஏங்குகிறது. ஆனாலும் அவனிடம் தோற்பதா? நோ, நெவர் என்றது உதடு. நான் உங்ககிட்ட தோக்கல பிறைசூடன், நீங்க தான் என்கிட்ட தோத்து போனீங்க. அதை நீங்க தான் ஒத்துக்கணும். அதை விட்டுட்டு நான் தோத்துட்டேன்னு எல்லார் முன்னாடியும் ஒத்துக்க சொன்னா நான் எப்படி ஒத்துக்க முடியும்? என்ன அடையிறதுக்காக என் கழுத்துல தாலி கட்டி என்கிட்ட தோத்து போன பிறகும் அந்த தாலிய அறுத்தெடுத்துட்டு நீ தோத்ததா ஒத்துக்கோன்னு சொன்னா என்ன நியாயம்? இப்படி எல்லாம் நீங்க செய்யும் போதும் ஏன்னு தெரியல உங்களை வெறுக்க தோணல. இப்பவும் இந்த நிமிஷமும் நான் உங்களை உயிரா நேசிக்கிறேன் பிறைசூடன். உங்க கூட வந்து சேர்ந்துட ஆசையா இருக்கு, உங்க கூட வாழ ஆசையா இருக்கு. ஆனாலும் உங்ககிட்ட தோக்க நான் தயாரா இல்ல. இப்போது அவள் மார்பின் மீது அவன் கை வைத்து அழுத்தியது நினைவு வர அவள் கரம் அவளையும் அறியாமல் உயர்ந்து மார்பின் மீது பதிந்து மார்பை இதமாக வருடியது. இப்போது நிவேதிதா முகம் அவள் கண் முன் வந்து நின்றது. அழகான ஒரு குழந்தை போல் அல்லவா இருக்கிறாள். அவருக்கு என்ன மாதிரி திமிரு பிடிச்ச பொண்ணு பிடிக்காது. அவருடைய காலடியிலேயே ஒரு பூனை மாதிரி சுத்தி சுத்தி வர்ற பொண்ணை தான் பிடிக்கும். அந்த நிவேதிதா அப்படிதான் இருக்கா. அவர் விரும்பின மாதிரி ஒரு பொண்ணு, அவருக்கு ஏத்த பொண்ணு. வாழ்க வளமுடன்.
என்று கூறும்போது அவள் மனம் விண் விண் என்று வலித்தது. தனக்கு சொந்தமான ஒன்று இன்னொருவருக்கு சொந்தமாகி விடும் போது உருவாகும் அந்த வலி, அது கொடுமையிலும் கொடுமை. அதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நனைந்த உடையோடு அப்படியே கண்ணாடி முன் நிற்கும் போது அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. பகுதி மூன்று நிறைவடைந்தது. பகுதி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.